வச்சுக்கோங்க, இந்த கையை இப்படி வச்சுக்கோங்க, இப்படி வச்சுட்டு இப்படி தட்டணும். தட்டு வேற அடி வேற, அப்படி தட்டணும். இப்படி தட்டும் போது இந்த அதிர்வு நமக்கு மூலாதாரம் வரைக்கும் வருதா, இல்லை கழுத்தோடு நிற்கிதா, முதுகோடு நிற்கிதா, இடுப்போடு நிற்கிதா அப்படிங்கிறத கவனிக்கணும்.
பார்த்திபா செய்.
மூலாதாரத்துக்கு வரல, எங்கேயோ நிற்கிது அப்படின்னா நிற்கிற இடத்துக்கு கீழே உங்களுக்கு பிரச்சனை இருக்குன்னு அர்த்தம். மூலாதாரம் வரைக்கும் வந்துருச்சு அப்படின்னா ரூட்டு கிளீனாக இருக்குன்னு அர்த்தம்.
எல்லாருக்கும் அந்த வியாதி வர்றது என்ன மெயின் காரணம்னு நினைக்கிறீங்க சார்?
சார், அளவுக்கு அதிகமான உஷ்ணம் வியாதியை உண்டாக்கும் சார். எப்பவுமே சித்தர்களுடைய வாக்கு என்ன தெரியுங்களா? வாதம் முத்தினால் பித்தம்,
பித்தம் முக்கியம்னா கபம்.
பித்தம் முத்தினால் கபம். ஒன்றும் இல்லை, பித்தங்கிறது சூடு, வாதங்கிறது காற்று. இந்த காற்று நம்ம உடம்புல அதிகமாகிடுச்சுன்னா அங்கங்கே பிடிக்கும், அங்கங்கே பிடிக்கும்.
என்ன சார்?
குனிஞ்சங்க இடுப்பு பிடிச்சிக்கிச்சுங்க, இப்படி திருமணங்க கழுத்து பிடிச்சிக்கிச்சுங்க. இதெல்லாம் வாதம் பண்ணுற வேலை.
எக்ஸசைஸ் நாங்கள் யோகா பண்ணால் ரிலீஸ் ஆகிடுவோம் எங்களுக்கு.
ரிலீஸ் ஆகிடும், ரிலீஸ் ஆகிடும். ஆனால் இரு பிடிச்சிருந்தானே ரிலீஸ் ஆகுது. அப்போ ஏற்கனவே என்ன இருக்குது, உள்ள வாதம் இருக்குது. அப்போ இருக்கிறதுனால பிடிக்குது. நீங்கள் யோகா பண்ணால் ரிலீஸ் ஆகுது.
கரெக்ட்.
நீங்களே பண்ணால் யோகா, இன்னொருத்தர் பண்ணி விட்டா அது வர்மம். இப்படிலாம் நாம் ஏமாத்தினா அதுதான் பண்ணுவோம்.
தோல்ல ரெண்டு முறுக்கு முறுக்கி இது பண்ண உடனே நீங்க சொன்ன மாதிரி ரோல் பண்ண உடனே சரியா போயிடும் ட்ராக் எல்லாம்.
இல்ல மோஸ்ட்லி ஹீட் எப்படி சார் ரொம்ப கம்மி பண்ணலாம்?
இப்போ புரியல,
ஃபுல்லாக இந்த ஹீட் பாடியில் வராமல் இருக்க கம்மி பண்ணணும்னா என்ன பண்ணலாம்?
கம்மி கம்மி பண்ணணும் அப்படின்னா பித்தத்தை குறைக்கணும்னா வாதத்தை கட்டுப்பாடோடு வச்சுக்கணும். வாதம் ஒரு மாத்திரை, பித்தம் அரை மாத்திரை, கபம் கால் மாத்திரை. இந்த அளவில் மிகுந்தாலும் குறைந்தாலும் நோய் செய்யும். வள்ளுவன் அதான் சொல்றான், மிகினும் குறையினும் நோய் செய்யும். நூலோர் வகுத்தவற்றுள் எல்லாம் தரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ இது மிகவும் கூடாது, குறையவும் கூடாது. அப்படின்னா வாதத்தை கட்டுப்படுத்தினால் பித்தம்லாம் கிட்டே வராது.
இது any relations with the weight and the body heat and the height எல்லாம் இதுவாக மேட்ச் ஆகும்.
அதெல்லாம் மேட்ரு கிடையாது சார், அதெல்லாம் மேட்ரே கிடையாது. வாதத்தை கட்டுப்படுத்தணும் அப்படின்னா உங்களுக்கு வாதம் மிகுந்து போனால் வாதம் சார்ந்த உணவுகளை எடுக்கக்கூடாது. அப்போ வாதத்தை வெளியே எடுக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும்? இருக்கிறத வெளியே தள்ளணும்னா என்ன பண்ணணும்? இப்போ பண்ண எக்ஸேல் பண்ணக்கூடிய வேலை தான். உள்ள நீங்கள் வாங்கவே தேவையில்ல, அதுவாக வாங்கிக்கோ. வெளியே அனுப்புறது ரொம்ப கஷ்டப்பட்டு அனுப்பணும். அதுக்கு தான் இந்த கஷ்டமான பயிற்சி
இப்போ இந்த நூற்றி இருபது கிலோ நூற்றி முப்பது கிலோலாம் இருந்துச்சு அம்மா சன்னெல்லாம் இருக்கும். இப்போ அவன்லாம் வெயிட்டே குறைக்க முடியாது. ஆனால் சில பேர் நான் அப்சர்வ் பண்ணி பார்த்துருக்கேன், ரொம்ப குண்டா இருக்கும், ரொம்ப ஆக்டிவாக இருக்கு. எனக்கு ஒன்றுமே புரியல, அது எப்படி அது
சார். அது வந்து என்னென்னா, சில பேருடைய உடல் வாகே இது வாத உடம்பு, இது பித்த உடம்பு, இது கப உடம்பு.
எப்படி அது கண்டுபிடிக்கிறது?
இவர் வந்து பித்த உடம்பு,
எனக்கு
இவங்க கப உடம்பு, உங்களுக்கு வாத பித்த உடம்பு. சிலது சேர்ந்துடும், மிங்கிளாயிடும். சிலது தனித்தன்மையோடவே இருக்கும், சிலது மிங்கிளாயிடும்.
அதான் நீங்க சொன்ன மாதிரி நிறைய இடங்கள் நான் கிளாஸ் ட்ரைனிங் கொடுக்கும்போது
இப்போ இப்போ பித்தம் இருக்கிறவங்க சுறுசுறுப்பாக இருப்பாங்க சார். அவங்களுக்கு பித்தமும் கபமும் சேர்ந்துருக்கும். கபம் கபம் இருக்கிறவங்க எதை பற்றியும் கவலைப்பட மாட்டாங்க, ரொம்ப கூலாக இருப்பாங்க.
ஓ.
அவங்க சாப்பிட்டாலும் சாப்பிடலனாலும் அவங்க பாடி நல்லா வெயிட்டாகவே இருக்கும், ஒரு வனப்பாக இருக்கும்.
ம்.
ஆனால் அவங்களுக்கு பித்தமும் கூட இருக்கும். அப்போ பித்தம் என்பது இயக்கத்தை உண்டாக்கும், கபம் என்பது அமைதியை, நிதானத்தை, பொறுமையை கொடுக்கும்.